தமிழக மக்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழும் மாவீரன், தமிழக அரசியலின் ஆண்மகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி தங்கைகளே, இந்த தர்மபுரியின் வெற்றியை தர்ம தர்மத்தின் வெற்றியாக அண்ணனிடம் ஒப்படைத்தே தீருவோம் என்று ஓயாது உழைத்து கொண்டிருக்கும் களப்பணியாளர்களே, இந்த கூட்டத்தை மிகச் சிறப்பான முறையில் ஏற்படுத்திய எனது அண்ணன் சிவா அவர்களே, பாதுகாப்பை நல்கி கொண்டிருக்கும் காவல்துறையினர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம் மற்றும் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், எனினும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமிழ் முல்லையை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடந்தயல் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா? இவர்கள் தமிழர்கள், எனினும் என்ன இன்றிவர்கள் திராவிட அடிமைகள். ஆம், இப்படிப்பட்ட பெருமை மிக இனக்கூட்டம் தான் இன்று திராவிடர்களால் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. வள்ளுவனை தந்த உலகிற்கே புகழை கொடுத்த ஒரு இனக்கூட்டம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தன் இன சொந்தங்களை தொட்டவனை திருப்பி அடித்தவன் தான் என் உயிர் தன் தலைவன் மேதகுவே பிரபாகரன். அப்படிப்பட்ட ஒரு இன கூட்டத்தை சேர்ந்த நாம் இன்று திராவிடர்களின் அடிமையாக கிடக்கிறோம். காரணம் என்ன? நுட்பமாக அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். வெள்ளைக்காரர்களிடம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது கூட இந்த அளவுக்கு சீரழியல நம்ம. இன்று திராவிடர்களிடத்தில் சீரழிந்து கொண்டிருக்கிறோம், சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். ஆனா அது நமக்கே தெரியறதில்ல தெரியறதில்ல. நாம் தமிழ்நாட்டில் பிறந்தோம், தமிழ் மொழி பேசுகிறோம், நாம் தமிழர்கள். ஆனால் இந்த திராவிடர்கள் யார்? திராவிடர்கள் என்றால் அர்த்தம் என்ன? இதோ இடதுபுறத்திலே அந்த கட்சியினை சேர்ந்த சொந்தங்கள் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் வாய்ப்பு கொடுக்கிறேன். திராவிடர்கள் என்றால் என்ன என்று ஒரு வரியில் சொல்லி முடித்தால் இப்பொழுதே இந்த மேடையை விட்டு இறங்கிவிட்டு அவர்களின் கட்சியில் சேர்ந்து விடுகிறேன்.
வாய்ப்பில்லை. ஆமா, ஏன்னா திராவிடர்கள்னா யாருன்னு அவங்களுக்கே தெரியாது. ஐம்பத்தாறு ஆண்டுகளாக கட்சி நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பெருமை பெருமைமிகு தலைவர் ஸ்டாலின் அவர்களின் பிள்ளை பட்டத்து இளவரசரிடம் போய் கேட்கிறாங்க, திராவிடம்னா என்ன ஐயா, நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்களே சொல்லுங்கன்னு. நான் இப்பதாங்க படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு தெரியல அப்படின்ட்டாரு. இதை விட கேவலம் ஏதாவது இருக்கிறதா? அவருக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியல. ஆனா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்தி அவங்கள அரியணையில ஏத்தி அழகு பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழர்களுக்கு தேவை தமிழர் ஆள வேண்டிய கட்சி, தமிழ் தேசியத்தை முன்வைக்கக்கூடிய கட்சி தான். தமிழ் தேசியம்னா என்ன நான் சொல்லட்டா? நான் இருக்கிற கட்சியில நான் சொல்றேன், நாங்க சொல்றோம் கேளுங்க. தமிழர்கள் நிலமும் வளமும் சார்ந்த கனிம வளங்களை, காட்டு வளங்களை, நீர் வளங்களை பாதுகாத்து தமிழர் வரலாறையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய அரசியல், தமிழ் மக்களை பற்றி சிந்தித்து தமிழர் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய அரசியல் தான் தமிழ் தேச அரசியல். இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியல். அதை முன்வைக்கக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நிறைய பேர் கேட்கிறாங்க, படிச்சிருக்கிறீங்களேமா, வயது இருக்கேமா, ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியில சேர்ந்திருக்கீங்கன்னு. நான் என்ன கேட்கிறேன், கேள்வியே தப்பு, கேள்வியே தப்பு. திராவிடர்களிடத்துல போய் கேளுங்க, திராவிடர்கள் இடத்தில் போய் கேளுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஹைனாக்களிடம் போய் கேளுங்க. தமிழரா இருந்துகிட்டு ஏன்பா உன் மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாத திராவிடர் கட்சியில போய் இருநூறு ரூபாய் வாங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க? நாம் தமிழர் கட்சியில தானே தமிழர்கள் இருக்காங்க, தமிழர்களா இருந்துட்டு திராவிட கட்சியில இருக்கீங்களே, ஏன் நாம் தமிழர் கட்சியில இல்லைன்னு நீங்க திராவிடர்களிடம் போய் கேளுங்க. இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை இனி கேட்க கூடாது. ஒரு ஒரு இடத்துலயும் பாக்குறேன், வாக்கு சேகரிக்கும் லட்சணம் எப்படி இருக்கு தெரியுமா? வெறும் சின்னத்தை வைத்து மட்டுமே வாக்கு கேட்கிறார்கள். உதயசூரியன், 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 ரெட்டல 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 ரெட்டல. கேவலமா இருக்கு. இவங்களிடம் அரசியல் செய்யறது கேவலமா இருக்கு. என் அண்ணனை சொல்வது போல பிறந்து தொலைச்சிட்டோம், ஒரு பாவம். என்ன பண்ணி தொலையிறது? ஒண்ணு அவங்களோட நம்ம பிறந்தது பாவம், இல்ல நம்மளோட அவங்க பிறந்து தொலைச்சது ஒரு பாவம்ன்ற மாதிரி இவங்க மத்தியில அரசியல் பண்ண வந்த பாத்தீங்களா, எங்களை செருப்பால் அடிக்கணும் போல. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கூட்டத்தோட எங்களை அரசியல் பண்ண விட்டா எல்லாம் எங்களையும் மற்ற கட்சிகளை போல பாக்குறாங்க. ஆனா கிடையாது, அவர்களோட தொடர்பு படுத்தி பேசுவதே ஒரு அருவருப்பாக பார்க்கிறோம் நாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கும் கட்சிகளோடும் எங்களை தொடர்பு படுத்தாதீர்கள், அது எங்களுக்கு கேவலம்.
ஒரு மாற்று அரசியல் புரட்சியாக உங்கள் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய தலைவர்கள்லாம் யாருன்னு பாருங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனா எங்களின் தலைவர்களை பாருங்கள். இங்கே வனக்காவலன், அங்கே என் இன காவலன். இதை வைக்க தெம்பு திராணி இருக்குமா? முதல்ல உங்க கட்சி உங்க கட்சி பொது கூட்டங்கள்ல இவங்க முகங்களையாவது உங்களால காட்ட முடியுமா? இல்லை இவன் என் தலைவன்ற பெயரை உச்சரிக்க முடியுமா உங்களால? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், என்னத்த சொல்லணும்னு தெரியல. பதினைந்து நாட்களாக கத்தி கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து கத்தி கொண்டிருக்கிறேன். என்னுடைய குரலும் இது இல்லை, என்னோட உருவமும் இது இல்லை, மொத்தமா மாறி போய் வந்து நின்று இருக்கேன். ஏதாவது ஒரு நாள் என் மக்கள் எங்களை புரிந்து கொள்ள மாட்டார்களா என்று காலையில ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் வரைக்கும் கத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு இருபது இடத்துல நின்று பேசுறோம், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம். தமிழ் தேசிய அரசியல்னா என்ன, அதனால வரக்கூடிய நன்மைகள், திராவிடர்கள்னா யாரு, அவர்களால வரக்கூடிய தீமைகள், ஒன்றிய கட்சிகளால் வரக்கூடிய தீமைகள்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் என் மக்கள் எப்ப புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியலம்மா. எங்களை பார்த்தாலே ஒரு ஏளன பார்வை தான் இருக்கு உங்ககிட்ட. அது எப்படி ஒரு தடவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க, கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல அவங்கள தூக்கி வீசுறீங்களா இல்லையா? அவங்க பண்ற அராஜகங்களை பார்த்துட்டு தூக்கி வீசுறீங்க. ஆனா அதற்கு மாற்றாக இன்னொரு திராவிட கழகத்தையே ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் போனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போனா திரும்பவும் திராவிட முன்னேற்ற கழகம். இது ரெண்டுமே தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அடுத்து திரும்பவும் ஆட்சிக்கு வந்த சரித்திரமே இல்லை, வரலாறும் இல்லை தமிழ்நாட்டுல. அப்ப இதுல மட்டும் தெளிவா இருக்க நீங்க ரெண்டுத்தையும் தூக்கி வீசிட்டு ஒரு மாற்றத்திற்கான கட்சி நாம் தமிழர் கட்சி ஏன் தேர்ந்தெடுக்க கூடாது? ஆம், இம்முறை இது நடக்கும். ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று இன்னொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று சென்ட் ஜான்ஸ் கோட்டையில் அமைய போவது என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அதற்கான முன்னோட்டம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். இதில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், இதில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். தமிழகம் கச்சத்தீவை இழந்ததற்கு காரணம் திமுக. காவேரி நதிநீர் பிரச்சனைக்கு காரணம் திமுக.
இலவச அரசியல் திமுக, ஆபாச அரசியல் திமுக, கொடிய பாஜக தமிழகத்தில் வேர் பரப்பியதற்கு காரணம் திமுக, விஞ்ஞான ஊழலின் ஊற்றுக்கண் திமுக. மொத்தத்தில் நம் இனம் ஈழத்தில் செத்து விழுந்த போது டெல்லி சென்று பதவி பிச்சைக்காக கையேந்தியது திமுக. இப்படிப்பட்ட திமுகவை தான் நீங்கள் ஆட்சி ஆட்சி அரியணையில் அமர்த்தி அழகு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தூக்கி வீசுங்க, ஒரு தடவை தூக்கி வீசிதான் பாருங்க. இந்த மனுஷன் மட்டும் இருந்திருந்தா, இந்த வனக்காவலர் என்னுடைய அண்ணன் வீரப்பனார் இருந்திருந்தா இந்நேரம் கர்நாடகாவிலிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்குமா? தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னு ஒரு அறிக்கை வந்திருக்குமான்னு சிந்திச்சு பாருங்க. அந்த மனுஷன் இல்லாததால வந்த நிலைமை இது. சுத்தமா தர்மபுரி வறண்டு போய் கிடக்குது. வறட்சி மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம். காரணம் என்ன? என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானாலதான் இதை மீட்டு கொண்டு வர முடியும். வழி சொல்லட்டா? உதயநிதி அண்ணா மாதிரி நாங்க சொல்ல மாட்டோம், எங்களுக்கு எல்லாமே தெரியும். வெக்கம் மானம் சூடு சொரன்னு இருந்தா எப்படி கொண்டு வர்றதுன்னு எங்களுக்கு தெரியும்னு ஒற்றை வார்த்தையில முடிச்சுட்டு போக மாட்டேன். நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திலிருந்து தான் கர்நாடகாவிற்கு முழுவதுமாக மின்சாரம் செல்லுகிறது. நம்ம தான் அவனுக்கு மின்சாரம் கொடுக்கிறோம். அத ஒரு நாள் இல்ல ரெண்டு ரெண்டு நாள் நிற்பாட்டுனா தானா வீடு வந்து சேரும் காவேரி நீர். அதை செய்ய துப்பில்ல, வக்கில்ல. ஆனா என்ன பண்றாங்க, ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன் போடான்னு சொன்னவனுக்கு பத்து சீட்டு கொடுத்து ஆட்சி அமர்த்துறதுக்கு அழகு பார்க்கறதுக்கும் உங்களோட கூட்டணி சேர்த்து வந்து வாக்கு கேட்கறாங்க. ஆனா இது நமக்கு தெரியாம நம்மளும் வாக்கு கொடுக்க துணிறோம். எப்படி காசு வாங்கிட்டு கடைசி நேரத்துல காசு வாங்கிட்டு யார் எக்கேடு கெட்டா என்ன, தண்ணி வராதுக்கு காரணம் என்னன்னே தெரியாம காங்கிரஸ் கட்சி தான் அவங்களோட கூட்டணியில இருக்குன்னே தெரியாம வாக்கு செலுத்த துணியறோம். சரி, திராவிடத்தின் அழகுதான் இது. அடுத்து இது யாருடைய கோட்டையோ என்று நான் வருவதற்கு முன்னால் சொன்னார்கள். ஆனால் தேர்தல் பரப்புரை இன்னும் ஓரிரு நாட்கள் மட்டுமே உள்ளது. இங்கேயே தெரிஞ்சு போச்சு, இது யாருடைய கோட்டையும் அல்ல, நாம் தமிழர் கோட்டை தான் இது. அதை இந்த தேர்தல் வெற்றி உங்களுக்கு காட்டும். நான் தெரியாம தான் ஒண்ணு கேட்கிறேன், தெரியாம தான் கேட்கிறேன். நானும் அன்புமணி அண்ணனுடைய ரசிகை தான். நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடம் நான் என்ன கேட்கிறேன், அவர்களுடைய மருமகள் என்னுடைய அண்ணனுடைய மனைவி சௌமியா அக்கா சொல்றாங்க, நான் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றால் என்னுடைய வெற்றியை பாரத பிரதமர் ஐயா மோடியின் காலடியில் சமர்ப்பிப்பேன்னு சொல்றாங்க. என்னங்க கொடுமை இது, என்ன கொடுமை! இவ்வளவு கேவலப்பட்டு போயிட்டோமா நம்ம? நீங்க மாம்பழத்தை கொண்டு போய் மோடி ஐயா காலில் வச்சா நசுக்கிடுவாங்க, நசுக்கிடுவாரு. நீங்க என்ன பண்ண போறீங்க வெற்றியை வச்சு? நான் சொல்கிறேன், நீங்கள் அபிநயாவை தேர்ந்தெடுத்து தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக வெற்றி பெற செய்தால் என்னுடைய இன காவலன் மேதகுவே பிரபாகரின் பெயரை உச்சரிப்பேன். அவனுக்கான வெற்றியை நான் அவனுக்கு சமர்ப்பிப்பேன். நீங்கள் அபிநயாவை தேர்ந்தெடுத்தால் என்னுடைய இன காவலன் வீரப்பனாரின் வெற்றி அது. அவன் வீர வீரப்பனாக இருந்து வனத்திற்காக போராடினான். நாங்கள் சீமானாக இருந்து இனத்திற்காக போராடுகிறோம். அதனால் அந்த வெற்றியை அவனிடம் ஒப்படைப்பேன். பாராளுமன்றம் சென்று இவர்களின் இரு பெயர்களை உச்சரித்து விட்டுதான் என்னுடைய உரையை தொடங்குவேன். இப்படி சொல்ல தெம்பும் திராணியும் இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவர்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம். நிஜமா வருத்தமா இருக்கு. இதை நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, மத்த கட்சிகள் சொல்லுது. எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குரங்குகளை போல் கட்சி தாவி கொண்டிருக்கிறார்கள். வேடந்தாங்கல் பறவைகளை போல் கட்சி தாவி கொண்டிருக்கிறார்கள். பச்சோந்திகளை போல தாவி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்லல, இத மற்ற கட்சிக்காரங்களும் சொல்றாங்க, அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை சொல்கிறார்கள். காரணம் என்ன சிந்திச்சு பாருங்க. ஐயாவால முடியாதது என்ன இருக்கு? முதல் தேர்தல்ல எண்பத்தி ஒன்பதுல போட்டியிட்ட போது வெறும் ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் வாங்கினார். ஆறு சதவீதம் மக்களாகிய நீங்கள் நம்பிக்கையாக அவர்களுக்கு செலுத்திய வாக்கின் சதவீதம் ஆறு. அப்படிப்பட்ட வெற்றி பெற்றவர் அவரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் ஐந்து, ஒரு சதவீதம் கம்மி. அவர் கூட்டணி வைத்த கட்சிகளை எண்ணி மாளாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட முதல் தேர்தலில் நீங்கள் எங்களுக்கு செலுத்திய வாக்கு சதவீதம் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் ஏழு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக்கட்டும், ஜூன் நாலாம் தேதி தெரியும் அது இருபதாம் மாறுதா முப்பதாம் மாறுதான்றத பாருங்க. ஏன் எங்களால முடியுது இல்ல, எங்களால முடியுது இல்ல, ஏன் உங்களால முடியல? ஏதா பேசுனா மட்டும் ஏன் கோவப்படுறீங்க? சமூக வலைதளங்கள்ல திட்டுறது, நீ ஏரியா பக்கம் வா பாத்துக்கலாம், ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு ஆபாசமான வார்த்தைகள்ல திட்டுறீங்களே. நான் கேக்குறேன், உங்க அக்காவை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க, நானும் கேள்வி கேட்கிறேன், அவங்களும் கேள்வி கேட்கட்டும். நாங்க என்னென்ன பண்ணோம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க என்னென்ன பண்ணிருக்கோன்றதை நான் எடுத்து சொல்றேன். உங்களுடைய அக்காவை எடுத்து சொல்ல சொல்லுங்க.
தர்க்கம் செஞ்சு வென்றுடுவோம். யாருக்கு மக்கள் வாக்கு செலுத்துறானோ செலுத்தட்டும். எதுக்கு இருநூறு ரூபாய் வாங்கிட்டு கத்துறது? நான் பேசிய முதல் மேடையிலேயே படுத்துவிட்ட பாமக என்ற ஒற்றை வார்த்தைக்காக எண்ணி சொல்லி மாளாது அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளை சமூக வலைதளங்களில் பயன்படுத்தினீர்கள். அது நடந்தது போன வருடம் நவம்பர் மாதம். அதை பார்த்துட்டு தான்டா எங்க ஊர்ல வந்து நான் நின்ன வேட்பாளரா. அது தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுமா? எங்களுடைய வெற்றி, எங்களுடைய வெற்றி முதல் முதலில் எப்ப பதிவாச்சு தெரியுமா? நாம் தமிழர் கட்சியின் வெற்றி ஜூன் நாலுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல பதிவாச்சு. அதை நான் இப்ப பதிவு பண்றேன். என்னுடைய அண்ணன் ஒரு மாதத்திற்கு முன்னாடியே, தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்னரே, ஒரு மாதத்திற்கு முன்னரே என்னை வேட்பாளராக தர்மபுரிக்கு அறிவித்து விட்டார். வேட்புமனு தாக்கல் தேதிக்கு இரண்டு நாட்களோ அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிவிக்கிறாங்க. மதிப்புக்குரிய அரசாங்கம் என்பவரை வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது? நாலு நாளுக்கு அப்புறம் வேட்பாளரை மாத்துறாங்க. ஏன் தெரியுமா? எங்களுடைய வாக்கு சேகரிப்பு அந்த மாதிரி, எங்களுடைய பேச்சு அந்த மாதிரி. தெம்பும் திராணியும் இருந்தா அதே வேட்பாளர் போட்டு நிக்க வேண்டியதானே. எங்க தோத்துருவோமோன்ற பயம். அந்த இடத்துலயே நீங்க தோத்து போயிட்டீங்களே. எங்க கிட்ட எங்க கிட்ட தோத்து போயிட்டீங்க நீங்க. முடிஞ்சது கதை. என்ன கோட்டை யாரு கோட்டை பாத்துடலாம். ஜூன் நாலாம் தேதி பாருங்க, யாரு கோட்டையா தர்மபுரி மாறுதுன்றத பாருங்க பாருங்க. ஏங்க நூ நீங்க கூட்டி வச்ச கூட்டத்துல தாங்க நாங்களே போய் பேசிட்டு வரோம். மக்களும் கேக்குறாங்களே. எங்க கிட்ட காசு இல்ல, காசு கொடுத்து கூட்டுறதுக்கு கூட்டமும் இல்ல. அதனால நீங்க கூட்டி வைக்கிற கூட்டத்துல தான் நாங்க போய் நின்று பேசிட்டு வரோம். அது இது வரைக்கும் பெண்ணாகரத்துல பதிவு பண்ணியிருக்கோம், மேட்டூர்லயும் பதிவு பண்ணியிருக்கோம், தர்மபுரியிலையும் ரெண்டு மூன்று இடங்கள்ல நடந்துருச்சு. அம்மாவே கொண்டுட்டு அவங்களே ஆட்சியில இருக்காங்கப்பா. அவங்கள பத்தி என்னன்னு கேளுங்க. அம்மா இல்ல, இன்னமும் அம்மா இருக்காங்க, ரெட்டையில இருக்குன்னு நீங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு விஷயம், நான் திராவிட கழகத்தை பத்தி பேசுறேன், பாஜகவை பத்தி பேசுறேன், பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி பேசுறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி ஏன் பேசலன்னா அந்த கட்சி எங்க இருக்குன்னே எனக்கு தெரியல. எப்படி இல்லாத கட்சியை பத்தி பேசுறது? அங்க யாரு தலைவர், யாரு பொதுச் செயலாளர், இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு, நாளைக்கு எங்க போக போறாரு, கட்சியே இருக்குமா இல்லையான்னு தெரியல. அதுக்கு மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அவங்கள எடுத்து நான் எதுக்கு பேசணும்? நேரம் இல்லை, அதனால நான் பேசல. இன்னும் ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஏன்னா என்னுடைய அண்ணன் காத்துக்கிட்டு இருக்காரு உங்ககிட்ட பேசுறதுக்கு.
அக்கா சௌமியா அன்புமணி வாக்கு சேகரிக்க வராங்க. என்ன உங்களிடம் வாக்குறுதி கொடுக்கிறார்கள்? இத்தனை வருஷமா கொடுக்காத புதுசாலாம் கொடுக்க போறதில்ல. என்ன கொடுக்கறாங்கன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களது பிரச்சனைகளை நிறைவேற்றுவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன், என்னை வேட்பாளராக மாற்றினால் இதற்கான குரல் கொடுப்பேன்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதி, நாற்பது தொகுதி, நாற்பது தொகுதியில வெறும் பத்து தொகுதி வச்சுக்கிட்டு நீங்க எப்படிக்கா குரல் கொடுப்பீங்க? நீங்க எப்படிக்கா செய்து முடிப்பீங்க? தெம்பும் திராணியும் இருந்தா என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அரசியலின் ஆண்மகன், அவரை போல பத்து தொகுதி இல்லாத நாற்பது தொகுதிகளையும் போட்டியிடணும். நாற்பதுல இருபது பெண்கள், இருபது ஆண்கள், சரிசமமான வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு எளிய பிள்ளைக்கு, ஒரு படித்த பிள்ளைக்கு நேத்து வரைக்கும் எங்க இருந்தனே தெரியாது தமிழ்நாட்டுல, என்னைய கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்காருன்னா இதுதான் சமத்துவம். வெறும் வார்த்தைகளால பேச மாட்டோம், செயல்படுத்தி காட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு மேரத்தான் ரேஸ் போறீங்க, நாங்க நானூறு மீட்டர் இல்ல ஆயிரம் மீட்டர் ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்க நூறு மீட்டர்லயே நின்னுக்கிட்டு எங்களுக்கு சவால் விட்டீங்கன்னா எங்களுக்கு கோபம் வருமா வராதா? நான் இப்பயும் என்ன சொல்றேன், எனக்கு மரியாதை இருக்கு. நானும் ஒரு காலத்துல அந்த கட்சியில இருந்த பெண் தான், அவருடைய ரசிகர் தான், ரசிகை தான், அன்புமணி அண்ணாவுடைய ரசிகை தான். இப்ப இங்க வந்து நிக்கிறதுக்கு காரணம் காலத்தின் கட்டாயம். அவங்களுடைய கூட்டணி கொள்கைகள் மாற்றங்கள் என்னை மாற்றிவிட்டது. மாற்ற முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் என்பதை புரிந்து கொண்டதால் தான் நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன். இதே தான் நிறைய பேர்களுடைய மனநிலையும் அங்க. அதனால என் தமிழ் சொந்தங்களே, ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு தானே கேட்கிறோம். அக்கா அன்புமணி சௌமியா வென்றால் அது அவருக்கான வெற்றி, அன்புமணி ராமதாஸ் ஐயாக்கான வெற்றி, மோடிக்கான வெற்றி. ஐயா ஆ மணி வென்றால் அது திமுகவிற்கான வெற்றி, அவருக்கான வெற்றி. அதிமுக வேட்பாளர் வென்றால் அது அவருக்கான வெற்றி. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளை நான் வென்றால் அது உங்கள் வீட்டு பெண்களுக்கான வெற்றி, தமிழ் இனத்திற்கான வெற்றி. வருகின்ற ஜூன் நான்காம் தேதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் முதல் சுற்றிலேயே வாக்கு எண்ணிக்கையின் போது முந்துகிறார் என்றால் வீரமங்கை வேலு நாச்சியார் பாராளுமன்றத்திற்குள் செல்கிறார் என்று பொருள். இரண்டாம் சுற்றிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் முந்துகிறார் என்றால் உலகில் முதல் கடற் கரும்புலி அங்கையர் கண்ணி பாராளுமன்றத்திற்குள் செல்கிறார் என்று பொருள். மூன்றாம் சுற்றிலும் நாம் தமிழர் கட்சி தனக்கு அடுத்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை விட ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றால் பல சீமான்கள் பாராளுமன்றத்திற்குள் செல்கிறார்கள் என்று பொருள்.
எனவே இந்த தர்மத்தின் வெற்றியாக தர்மபுரியின் வெற்றியை இந்த எளிய மகளுக்கு, தமிழ் மகளுக்கு, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் மைக் சின்னத்தில் வாக்களித்து அந்த வெற்றியை எங்களிடம் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். புரட்சி எப்பொழுதும் வெல்லும். நாளை தர்மபுரியின் தேர்தல் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், அது எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய எண், வரிசை எண் வாக்கு பெட்டியில் நான்காவது இருக்கும், நான்காவது இடத்தில் இருக்கும், முதல் பெட்டியில் நான்காவது வரிசையில் இருக்கும் ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம். நன்றி.